2025 வரவு செலவு திட்டத்தின் பின்னரான கலந்துரையாடலில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, வர்த்தக நிர்வாக முதுநிலை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் சுராஜ் ரதம்பொல உள்ளிட்ட நிபுணர்களும் வர்த்தகத் துறையினரும் கலந்துரையாடலில் இணைந்திருந்தனர். வங்குரோத்தடைந்துள்ள நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கு உலகின் பல நாடுகளுக்கு ஒரு தசாப்தம் கடந்துள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். எனினும் இலங்கை அதிலிருந்து மீள்வதற்கு குறுகிய காலத்தையே செலவிட்டுள்ளது.
අපිට මේ අයවැය ලේඛනය සකස් කර ගැනීම සඳහා අපේම අභිප්‍රායන් අපේම අරමුණු තිබුණාට අපිට යම් කොන්දේසි සහිත අරමුණු අපි අපේ රාජ්‍ය ආදායම මේ වසරේ 15.1ක් දක්වා වර්ධනය කර අපේ වියදම් සීමාව ජාතික ආදායම ප්‍රතිශතයක් හැටියට 13ක් අපිට ලබා ගත යුතුයි.
இந்த வரவு செலவு திட்ட அறிக்கையை தயாரிக்கும் போது எம்முடைய அபிப்பிராயங்கள், எமது நோக்கங்கள், சில நிபந்தனைகளுடனான நோக்கங்களும் இருந்தன. எமது இவ்வாண்டுக்கான அரச வருமானம் 100க்கு 15.1% அதிகரித்துக் கொள்ள வேண்டும். எமது செலவீனங்கள் தேசிய வருமானத்தில் 13% அடைய வேண்டும். ஆரம்ப கட்ட சேமிப்பின் மிகுதி நேர் 2.3 மட்டத்தில் வைத்திருக்க வேண்டும்.
අපේ ප්‍රාථමික ගිණුමේ ශේෂයේ ධන 2.3 තත්ත්වය පවත්වා යුතුයි.
வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும்.
ඒ කියන්නේ අපි ආදායම වර්ධනය කරගත යුතුයි.
செலவீனங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். ஆரம்ப கட்ட கணக்கின் மிகுதியையும் பெற வேண்டும்.
වියදම් සීමා කරගත යුතුයි.
நாம் எந்தளவு கடனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கடன் எல்லையையும் வரையறுத்துக் கொள்ள வேண்டும்.
අපේ ප්‍රාථමික ගිණුමේ ශේෂයක් පවත්වා ගත යුතුයි. අපි කොච්චර ණය ප්‍රමාණයක් ගත යුතුද ණය සීමාව පනවා ගත යුතුයි.
இதுவே அதன் வரையறையாகும். கடன் மறுசீரமைப்புடன் 3 ஆண்டு காலத்தில் மீண்டும் 2028ஆம் ஆண்டு கடனை செலுத்த வேண்டும்.
මේක තමයි මූලික වර්ගය. දැන් අපි ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම සමග වසර 3ක් ලැබිලා තියෙනවා.
3 ஆண்டு கால இடைவேளை கிடைத்திருக்கின்றது. கடன் மறுசீரமைப்பினூடாக இந்த 3 ஆண்டுகளை எவ்வாறு நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும்.
අපි 2028 අපි නැවත ණය ගෙවීම ආරම්භ කළ යුතුයි. හැබැයි දැන් අපිට අවුරුදු 3ක විරාමයක් ලැබිලා තියෙනවා.
இந்த 3 ஆண்டுகளையும் வீணடிக்காமல் 2028ஆம் ஆண்டு கடனை செலுத்தும் பலத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම වැඩසටහන හරහා. මෙන්න මේ අවුරුදු 3 අපි ඉතා හොඳින් කොහොමද උපයෝගී කරගන්නේ කියන එක පිළිබඳව අපි අයවැය ලේඛනය සකස් කිරීම සලකලා තියෙනවා.
கிடைத்திருக்கும் இடைவெளியை இலக்குகளுடன் கூடியதாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பின்னணியிலேயே வரவு செலவு திட்டத்தை தயாரித்துள்ளோம்.
කොහොමද මේ ලැබිලා තියෙන අවුරුදු 3 මේ සාධක මත තමයි අපි මූලික වශයෙන් අයවැය ලේඛනය කෙටුම්පත් කරේ.
ஏற்றுமதியை இலக்காக கொண்ட பொருளாதாரத்துக்காக புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை கைச்சாத்திட எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். துறைமுகத்தை கேந்திரமாக கொண்ட பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையை வலுப்படுத்துவதுடன் ராஜதந்திர சேவைகளூடாக பொருளாதார வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார்.
ගමට ආර්ථිකය තල්ලු කරන්නේ කොහොමද?
எனினும் இலங்கை அதிலிருந்து மீளுவதற்கு குறுகிய காலத்தையே செலவிட்டுள்ளது. அரச வருமானத்தை மொத்த தேசிய உற்பத்தியில் 15.1% அதிகரிக்க இம்முறை வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. முன்னுரிமை அடிப்படையில் பணத்தை செலவிட அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். பொருளாதாரத்திலிருந்து வெளியேறியவர்களை மீள ஒன்றிணைத்து கிராமப்புறத்தில் சிறிய அளவிலான பொருளாதார அலகுகளை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சிறிய மற்றும் மத்தியதர தொழில் முனைவோரை வலுப்படுத்தும் நோக்கில் ஆர்வத்தை நாட்டில் ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். உற்பத்தி செலவை குறைப்பதனூடாக நுகர்வோருக்கு நிவாரணங்களை வழங்குவதே அரசாங்கத்தின் இலக்காகும். கிராமிய வறுமை நிலையிலிருந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் கல்விக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசு செலவுகளை முகாமைத்துவப்படுத்துவதற்காக வரவு செலவு திட்டத்தில் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டு அரசியல் துறையை ஊழலற்ற துறையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.